ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 88இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 86ஐ திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேறலைத் தாறலைக் கப்பாலெழுந்து செழுங்கமுகிற் சேறலைத் தாறலைக்குஞ் செந்திலாய் சிந்தை தீநெறியில் சேறலைத் தாறலைத் தீர்க்குங் குமார திரியவினை சேறலைத் தாறலைக் கத்தகுமோ மெய்த்திறங் கண்டுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 86இன் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேறு சேற்றை அலைந்து ஒழுகி ஆறு அலைக்கு ஆற்றின் அலையால் அப்பால் எழுந்து மேலே எழுந்து செழும் வளப்பான கமுகில் பாக்கு மரத்தில் செல் செல்மீன்கள் தலை மரத்தின் உச்சியில் இருக்கும் தாறு குலைகளை அலைக்கும் மோதி தாக்கும் செந்திலாய் செந்திற்பதியாரே. சிந்தை எனது சித்தமானது தீ நெறியில் கெட்ட மார்க்கத்தில் சேரலை போய் சேருவதை தாறு அலை அளவில்லாத அஞ்ஞான இருளை அடைவதும் தீர்க்கும் குமரா நீக்குகின்ற குமரக்கடவுளே. திரிய மாறுபடும்படி வினை சேர் இரு வினைகளால் ஏற்படும் பிரபஞ்ச சேற்றில் அலைந்து என்னை உழல வைத்து ஆற்றலக்கத்தகமோ வழிப்பறி செய்பவர்கள் போல் என் உயிரை போக்கிவிடலாகுமோ.
மெய்த்திறன் கண்டுமே. உன்னுடைய அருட் பிரகாசத்தின் உண்மைத்திறனை உணர்ந்து அதுவே பற்று கோட்டாக கருதி இருக்கும் என்னை ஆறுதலை தாக்குமோ. பொழிப்புரை. செந்தில் ஆண்டவனே, என் மனம் அவநெறியில் சென்று அஞ்ஞான இருளில் மூழ்குவதை தவிர்த்ததாலும் குமரக்கடவுளே, உன் அருளின் வலிமையை உணர்ந்து அதையே பற்றி கோளாக கருதியிருக்கும் என்னை இல்லறச் சேற்றில் முழுக விடுவது உன் கருணைக்கு ஏற்ற செயலன்று என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.